நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதிமுகவா இருந்தது அமித்ஷா அண்ணா அதிமுகவான கதை தெரியும். அமித்ஷாவிடம் கேட்காமல் இந்த பழனிசாமி தலைமையிலான திமுக அதிமுக வந்து எந்த ஒரு செயல்பாடு செய்யறது கிடையாது. இப்பொழுது ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கும் மனவேதனை அடைகின்ற நிலையிலே ஜெயலலிதா அவருடைய மகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அம்மையாரோடு அமித்ஷா அவர்கள் அரை மணி நேரம் பேசினாருன்னு முந்தா நாள் பேசினாரு டெல்லியில் அவர் வீட்டில். அதற்கு அப்புறமும் அதை பற்றி பேச திராணி இல்லாத பழனிசாமியும் மற்ற மற்ற அதிமுக தலைவர்களும் இதை பற்றி பேசுறதுக்கு தயாரா இல்லை. இந்த நிலையில திரு அமி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவரோட ரிப்போர்ட் பண்றதுக்காக தான் இங்கே போயிருப்பாரு. அங்கே போய் அவரை அவரை பார்க்கறதுக்காக தான் டெல்லி போறாரு. டெல்லியினுடைய ஒரு டெல்லி பாஜகவினுடைய அடிவருடியாக பழனிசாமி மாறிவிட்டார் என்பதற்கும் அதிமுக என்ற கட்சியினுடைய முழு முழுவதுமாக முடிக்கின்ற வேலையை அமித்ஷா செய்து கொண்டிருக்கிறார் என்பதும் இப்பொழுது தெளிவாக தெரிகிறது.